கணபதி துணையுடன் சகல தெய்வங்களின் ஆசிர்வாதங்களுடன் அனைவரின் புதுமனை புகுவிழா சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பு: தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம். கவனத்திற்கு, கிழக்கு திசையில் வெள்ளி உதயத்தில் இருப்பதால் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜூலை மாதம் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேற்கு தலைவாசல் உள்ள புது வீட்டிற்கு, புது கடைக்கு, புது அலுவலகத்திற்கு கணபதி ஹோமம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. கணபதி ஹோமம் என்பது வாஸ்து பூஜை, பசு பூஜை செய்யாமல் ஹோமம் வளர்த்து செய்வது. கிரகப்பிரவேசம் என்பது வாஸ்து பூஜை, பசு பூஜை செய்து ஹோமம் வளர்த்து செய்வது. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் தேதி, ஏப்ரல் மாதம் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரஹோரை மீன லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி, உத்திரம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் சுக்கிரஹோரை மற்றும் ரிஷபலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்தசி திதி, அஸ்தம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரபுதஹோரை மீனலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, தேய்பிறை த்விதியை திதி, அனுஷம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை மீன லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி, மே மாதம் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, சதயம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் சுக்கிரபதஹோரை ரிஷபலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.